எண்ணங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். எண்ணங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். இந்த எண்ணங்கள் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருப்பது கண்கள்தான். நாம் பலவற்றையும் பார்க்கிறோம். அதை பற்றி ஏற்கனவே நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆதலினால் நமக்கு எண்ணங்கள் வருகிறது. ஒரு கல்லை பார்த்தால் இது கல் என்று சொல்கிறோம். மரத்தை பார்த்தால் மரம் என்று சொல்கிறோம். ஒரு காரை பார்த்தால் இது கார் என்று சொல்கிறோம். இது இந்த சாலையை பார்த்தால் சாலை என்று சொல்கிறோம். இதை முன்பே நமக்கு தெரிவித்த விஷயங்கள் தான். புதியதாக எந்த எண்ணமும் நமக்கு வராது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சிக்கணும். ஒரு வானத்தை பார்க்குறோம், அது வானம்தான், அதில் எதுவுமே இல்லை. திடீர்னு ஒரு மின்னல் வந்துச்சுன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், இதோ மின்னல் வருது அப்படிங்கிறோம். ஏதாவது சத்தம் வந்ததா அது இடி சத்தம் அப்படின்னும். இதெல்லாம் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சுது. அதனால தான் அதை பற்றிய எண்ணங்கள் வருகிறது. ஆனால் எதுவுமே தெரியவில்லை என்றால் நமக்கு எண்ணங்கள் ஒன்றுமே இருக்காது. எதை பற்றியுமே நமக்கு எண்ணங்கள் வராது. அதுபோலத்தான் யார் யார் என்னென்ன சொல்கிறாளோ அந்த எண்ணங்கள் நம் மனதிலே பதிந்து விடும். கோவிலுக்கு சென்றால் அங்கே கடவுள் இருப்பார், சிலைகள் இருக்கும். கடவுள் இருப்பார் என்பதை விட சிலைகள் இருக்கும். அப்படி அவர்களுக்கு எண்ணம். பூ கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், தேங்காய் எடுத்துகிட்டு போகணும் அப்படி ஒரு எண்ணம், இப்படியெல்லாம். அதே போல் மாதா கோயிலுக்கு போனால் அங்கே போய் வழிபடணும், அங்கே போய் உக்காந்துக்கணும். எந்த கோயிலுக்கு போனாலும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், பிள்ளையார் கோயிலாக இருக்கட்டும், எங்கே போனாலும் அப்படித்தான். ஒரு திருமண மண்டபத்துக்கு போனால், ஓ எல்லாரும் வந்திருக்காங்களா, எப்படி வந்திருக்காங்க, மாப்பிள்ளை எப்படி இருப்பார், பொண்ணு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். இப்படித்தான் நமக்கு எண்ணங்கள் வந்து நம் மனதில் உதயமாகிறது. அது எண்ணத்திற்கு காரணம் ஏற்கனவே நாம் தெரிந்து வைத்திருக்க விஷயங்கள் தான். தெரியாத விஷயத்தை நமக்கு எதுவுமே தெரியாது. உதாரணமாக நமக்கு தெரியாத ஒருவர் வருகிறார் என்றால் அவரை பற்றி எந்த எண்ணமும் நமக்கு தெரியாது. உடலை பார்க்கலாம், உருவத்தை பார்க்கலாம், நிறத்தை பார்க்கலாம், ஆடையை பார்க்கலாம். ஆனால் வேற எந்த எண்ணமும் அவர் தோன்றாது. அவர் சாமியாரா, அல்லது பக்தி உள்ளவரா, அல்லது பக்தி இல்லாதவரா, இல்லை எந்த மதத்தை சேர்ந்தவர், அவருக்கு என்ன சின்ன வயசா, பெரிய வயசா, குடும்பம் இருக்கா, மனைவி இருக்கா, பிள்ளைகள் இருக்கா, அப்படிலாம் எந்த எண்ணமும் அவருக்கு தெரியாது. ஒரு ஆளை பார்க்குறாங்க, அவ்வளோதான். அவர் ஆடையை பார்க்குறாங்க, நிறத்தை பார்க்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு வேறு விதமான எண்ணங்கள் எதுவுமே வராது. அதுதான் எண்ணம் இல்லாத நிலை. வானத்தை பார்க்கும் பொழுது எந்த எண்ணமும் நமக்கு வராது. சூரியனை பார்த்தா அது அந்த எண்ணம் வரும். எதுவுமே இல்லைன்னா நமக்கு வெறும் வானம் நீளமாக நீல நிறம் இருந்துன்னா அது தெரியும். அதுவும் இல்லைன்னா எதுவுமே தெரியாது. அதை போல் விமானத்தில் நாம் ப பயணம் செல்லும் பொழுது வெளியே பார்த்தோம் என்றால் இருளாகத்தான் இருக்கும், எதுவுமே தெரியாது, வெளிச்சம் இல்லை. வெளிச்சம்தான் நமக்கு அந்த எண்ணங்களை உருவாக்குகிறது. வெளிச்சம் இல்லை என்றால் எந்த எண்ணமும் வராது. அதனால்தான் பலர் அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு தியானம் செய்கிறார்கள். எந்த எண்ணமும் வராது கண்ணை மூடிக்கொண்டால். பலர் அப்படித்தான், யோகிகள் எல்லாம் அப்படித்தான் செய்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த எண்ணத்தை ஒழிக்க வேண்டும், எண்ணத்தை நீக்க வேண்டும் என்பதற்குத்தான் அவர்களெல்லாம் இப்படி கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் தியானம் செய்கிறார்கள். எந்த எண்ணமும் அவர்களுக்கு வராது. இதை நீங்கள் பரீட்சித்து பார்க்கலாம். கண்ணை மூடிக்கொண்டு பாருங்கள், ஏதாவது எண்ணம் தோன்றுகிறதா? உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது தோன்றும். ஆனால் வேறு எந்த விதமான எண்ணங்களும் உங்களுக்கு வராது. பார்க்கக்கூடிய பொருளிலிருந்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒளி கண்ணில் பட்டு நமக்கு எண்ணங்கள் உதயமாகிறது. இதுதான் நான் அறிந்த உண்மை. நீங்கள் பரீட்சித்து பார்த்து கொள்ளலாம்.